தோத்தா ஜெயிக்கணும்னு மட்டும்தான் தோணும். ஆனா அவமானப்பட்டா சாதிக்கணும்ன்ற வெறியே வரும்டா.
இந்த டைலாக் சொன்னது நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது வேற யாருங்க, நம்ம சின்ன கலைவாணர் நடிகர் திரு விவேக் தாங்க. வருஷம் முழுக்க அவரோட காமெடியை பார்த்து நம்மள சிரிக்கவும் வச்சு சிந்திக்கவும் வச்சுட்டாரு இந்த மனுஷன். பத்மஸ்ரீ, டாக்டர், சமூக ஆர்வலர் இப்படி சொல்லிட்டே போனாலும் சின்ன கலைவாணர் அப்படின்னு சொன்னதும் நமக்கெல்லாம் ஞாபகத்துக்கு வர்றது இவரு தாங்க. திரு கலாமின் நண்பராக இருந்ததாலேயோ என்னமோ இவருக்குமே மரக்கன்றுகளை நடணும்ன்ற ஆசை வந்துச்சுன்னே சொல்லலாம். 2010இல் 1 பில்லியன் மரக்கன்றுகளை நடணும்னு ஆரம்பிச்ச இவரோட இந்த இயக்கத்துல இவருக்கு அப்புறம் இவரோட மனைவி இதை செஞ்சுட்டே இருக்காங்கன்னு சொல்லலாங்க. நடிகர் சின்ன கலைவாணர் திரு விவேக் அவர்களின் மகள் தேஜஸ்வினிக்கும் பரத் என்பவருக்கும் இன்னைக்கு திருமணம் நடந்துச்சுங்க. இந்த திருமணம் சென்னை விருகம்பாக்கத்தில் கலைவாணர் சாலையில உள்ள அவரது வீட்டுல ரொம்ப ரொம்ப சிம்பிளாவே நடந்துச்சுன்னு சொல்லாங்க. திருமணத்துக்கு வந்தவங்க எல்லாருக்குமே மரக்கன்றுகளை கொடுத்தும் அவங்களும் மரக்கன்றுகளை நடவும் செஞ்சாங்கங்க. இந்த சம்பவத்தை பார்க்கும்போது நம்ம ஏபிஜே ஐயா சொன்ன மரக்கன்றுகள் நடும் பழக்கத்தை இன்னும் இவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்குங்க. ஒரு நடிகருடைய மகளுடைய திருமணம் இவ்வளவு சிம்பிளா வீட்லயே நடந்துச்சுன்றதை நினைக்கும் போது நமக்கே ஆச்சரியம் அடைய செஞ்சுச்சுங்க. White horse media சார்பாக இவர்களுடைய இந்த திருமண வாழ்க்கை வெற்றி அடைய வாழ்த்துக்கள்.